தலைப்பு: பட்டாணி பரிசு. கிருஷ்ண பக்தி சார்ந்த சின்ன ஆன்மீகக் கதை. ஒரு மலைச்சரிவில் அமைந்த சிறிய கிராமம். அந்தக் கிராமத்தில் வசித்தாள் ஒரு முதியாள், காளம்மா. வயதானவராக இருந்தாலும் மனதில் குழந்தை போல் ஒரு மகிழ்ச்சி. அவளது வாழ்க்கையே கண்ணனுக்காக தான். தினமும் விற்பனைக்காக கடையோரத்தில் பட்டாணி, சுண்டல் வேக வைத்து விற்குவாள். ஆனால் ஒரே வேலையை மட்டும் செய்ய மாட்டாள். கண்ணா, இதுல ஒரு கைப்பிடி உனக்குத்தான் என்று ஒரு சிறிய பாத்திரத்தில் தினமும் வெவ்வேறு வகை சுண்டலை சாமிக்கு வைக்குவாள். பக்கத்தில் ஒரு சிறிய மண் சிலை, கண்ணனின் அழகான புன்னகை முகம். ஒரு நாள் கடையை அடைத்தபோது அவள் பார்த்தாள், அந்த சுண்டல் பாத்திரம் காலியானது. சின்ன பிள்ளைகள் எடுத்து இருக்கலாம் என்று சிரித்தாள். நாளும் நாளாக அவ்வாறே அந்த பாத்திரம் காலியாகி வந்தது. ஒரு நாள் மழை நாளில் கடையை அடைக்க நேரமாகிவிட்டது. அந்த பாட்டி சோராயை மூடி வைக்கும் முன் ஒரு சிறுவன் ஓடிக்கொண்டு வந்தான். அவன் ஈரமான உடை, பசித்த முகம். பாட்டி, கொஞ்சம் சுண்டல் தருங்களேன். காளம்மா சிரித்தாள். எனக்கு தெரியுது, நீதான் என் கண்ணா. அவன் சிரித்தான். நீ என்னை உணர்ந்திருக்க என்று கூறி ஒரு சுண்டல் பையை வாங்கிக் கொண்டு ஒளிந்தான். அடுத்த நாள் காலை காளம்மா வீட்டின் வாசலில் ஒரு சிறிய சிப்பியில் தங்கக் கட்டிகள் மூன்றும் ஒரு பாசத் தொட்ட காகிதத்தில் எழுதியிருந்தது. உனது அன்பும் பக்தியும் என் பசியைத் தீர்த்தது. உன் கண்ணன். முடிவு. இந்தக் கதையின் சாரம்: தெய்வத்திற்கு நாம் தருவது நம் உண்மையான அன்பு. அது உணவு, பூ, பொருள் அல்ல, நம் உணர்வு, பபரிசு. கிருஷ்ண பக்தி சார்ந்த சின்ன ஆன்மீகக் கதை. ஒரு மலைச்சரிவில் அமைந்த சிறிய கிராமம். அந்த கிராமத்தில் வசித்தாள் ஒரு முதியாள், காளம்மா. வயதானவராக இருந்தாலும் மனதில் குழந்தை போல் ஒரு மகிழ்ச்சி. அவளது வாழ்க்கையே கண்ணனுக்காக தான். தினமும் விற்பனைக்காக கடையோரத்தில் பட்டாணி, சுண்டல் வேக வைத்து விற்குவாள். ஆனால் ஒரே வேலையை மட்டும் செய்ய மாட்டாள். கண்ணா, இதுல ஒரு கைப்பிடி உனக்குத்தான் என்று ஒரு சிறிய பாத்திரத்தில் தினமும் வெவ்வேறு வகை சுண்டலை சாமிக்கு வைக்குவாள். பக்கத்தில் ஒரு சிறிய மண் சிலை, கண்ணனின் அழகான புன்னகை முகம். ஒரு நாள் கடையை அடைத்தபோது அவள் பார்த்தாள், அந்த சுண்டல் பாத்திரம் காலியானது. சின்ன பிள்ளைகள் எடுத்து இருக்கலாம் என்று சிரித்தாள். நாளும் நாளாக அவ்வாறே அந்த பாத்திரம் காலியாகி வந்தது. ஒரு நாள் மழை நாளில் கடையை அடைக்க நேரமாகிவிட்டது. அந்த பாட்டி சோராயை மூடி வைக்கும் முன் ஒரு சிறுவன் ஓடிக்கொண்டு வந்தான். அவன் ஈரமான உடை, பசித்த முகம்.
பாட்டி, கொஞ்சம் சுண்டல் தருங்களேன். காளம்மா சிரித்தாள். எனக்கு தெரியுது. நீதான் என் கண்ணா. அவன் சிரித்தான். நீ என்னை உணர்ந்திருக்க என்று கூறி ஒரு சுண்டல் பையை வாங்கிக் கொண்டு ஒளிந்தான். அடுத்த நாள் காலை காளம்மா வீட்டின் வாசலில் ஒரு சிறிய சிப்பியில் தங்கக் கட்டிகள் மூன்றும் ஒரு பாசத் தொட்ட காகிதத்தில் எழுதியிருந்தது. உனது அன்பும் பக்தியும் என் பசியைத் தீர்த்தது. உன் கண்ணன். முடிவு. இந்தக் கதையின் சாரம்: தெய்வத்திற்கு நாம் தருவது நம் உண்மையான அன்பு. அது உணவு, பூ, பொருள் அல்ல, நம் உணர்வு, பக்தி, நேசம். எப்போது நாம் அன்போடு தருகிறோமோ அது தெய்வத்துக்கே நேராக சென்றுவிடும்.